ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் பால அருஞ்சுவேகம் யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம் இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும் கார்த்திகை மாதம் முழுவதுமே விலக்கேற்றி சிவபெருமான வழிபாடு செய்தா எல்லாவித நலன்களும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம் அதனாலதான் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரம் பௌர்ணமி தினம் திங்கட்கிழமை அப்படி அனைத்துமே சிறப்புக்குரியதா சொல்லப்பட்டிருக்கு ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் உயர்வானது அப்படின்னா கூட கார்த்திகை மாதத்துல பௌர்ணமி திதியோடு இணையும் நாளில் வரும் அந்த பரணி நட்சத்திரம் மிகவுமே வந்து சிறப்பு வாய்ந்தது அமாவாசைக்கு அடுத்தபடியா முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்தது அப்படின்னா இந்த பரணி நட்சத்திர தினம்தான் இந்த காலம் முழுவதும் ஒளிமயமான வாழ்க்கையை பெறுவதற்காகவும் இந்த உலக வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறமா மேலுலகத்துக்கு போற வழியிலும் மேலுலகுக்கு சென்றதுக்கு அப்புறமா இருள்ள சிக்கி தவிக்காது ஒளிமயமாக நாமும் நம்மளுடைய முன்னோர்களும் இருப்பதற்காக தான் இந்த பரணி தீபம் வந்து ஏற்றப்படுது இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பரணி தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எந்த வருது எந்த நேரத்தில் இந்த பரணி தீபம் வந்து ஏற்ற வேண்டும் பரணி தீபம் ஏற்றுவதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை வந்து என்ன அதே மாதிரி பரணி தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் கோவிலில் எந்த பரணி தீபம் வந்து ஏற்றி வழிபாடு செய்வார்கள் இந்த பரணி பஞ்ச தீபம் ஏற்றதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தத்துவம் என்ன வீட்டில் பரணி தீபம் ஏற்றும் போது நாம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன இது அனைத்தையுமே குறித்த பரணி தீபம் குறித்த முழு தகவலையும் இந்த பதிவில மிக தெளிவாக எடுத்து சொல்லி அதனால் அதனால கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும் வாங்க பதிவுக்குள்ள அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க பாலா அறிஞ்சு வேகம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க அப்பதான் நான் போறக்கூட வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும் பல ஜென்ம பாவங்களை நீக்கி சொர்க்க வாழ்வு தரக்கூடிய பரணி தீபம் எம தர்மனே ஏற்ற சொன்ன தீபம் இப்படிப்பட்ட இந்த பரணி தீபம் ஏன் வந்து ஏற்றணும் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை என்ன அது குறித்த தகவலை நாம முதல்ல வந்து தெரிஞ்சுக்கலாம் பரணி தீபம் உருவானதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான புராண கதை வந்துட்டு இருக்கு கடோப நிஷதம் அப்படின்ற நூல்ல நசிகேதன் அப்படின்றருடைய வரலாறு வந்து சொல்லப்பட்டிருக்கு நசிகேதனுடைய தந்தை ஒரு மிகப்பெரிய வேள்வியை வந்து பண்ணிட்டு இருக்காரு அந்த வேள்வியோட முழு பயனையும் அடையணும் அப்படின்றதுக்காக வேள்வியோட நிறைவு பகுதியில வேள்விக்கு வந்தவர்களுக்கு தானம் வந்து யாரெல்லாம் அவங்களுக்கு அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு தானம் வந்து கொடுத்துக்கிட்டே வர்றவங்களுக்கெல்லாம் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு தானம் வந்து பார்த்துட்டு இருந்த நசிகேதன் இதயுமா கொடுக்க போறீங்க அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்டுக்கிட்டே இருந்தா நசிகேதன் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பொறுமையா வந்து பதில் சொல்லிட்டு தானம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு நசிகேதனுடைய தந்தை ஒரு கட்டத்துல கோபம் அடைந்து போன நசிகேதன் என்னiyama தானம் கொடுக்க போறீங்க? என்ன யாருக்கு தானம் கொடுக்க போறீங்க அப்படின்னு கேக்குறா. அவருடைய தந்தையும் கோபமா உன்ன யமதர்மனுக்கு தானமா கொடுக்க போறேன் அப்படினு சொல்லிட்டார். இதனால உயிரோடு இருக்கும்போதே யமலோகத்துக்குப் போய்ட்டா நசிகேதன். யமலோகத்துக்கு பூத உடலோட போன நசிகேதன் யமனை வணங்கி பல வரங்களை வந்து அது அதுகூடயே யமனி கிட்ட பல கேள்விகளையும் கேக்குறா. அதுல ஒரு கேள்வி ஏற்கனவே இந்த மக்கள் பூலோகத்துல படாத பாடு பட்டதா யமலோகத்துக்கு வர்றாங்க அப்படி யமலோகம் வரக்கூடிய

ஐந்து விளக்குகளாக வந்து ஏத்துவாங்க இறைவனை பஞ்சபூதங்களாக காட்சியளிக்கிறார் அப்படின்றத உணர்த்துவதற்காகவும் இறைவன் ஒருவனே அவனே எல்லா உயிர்களுக்கும் நிறைந்திருக்கிறான் எல்லா உயிர்களும் ஜோதி வடிவான இறைவனுக்குள் அடக்கம் அப்படின்றது இந்த பரணி தீபத்தோட தத்துவமாக சொல்லப்பட்டிருக்கு பரணி தீபத்தில் ஐந்து பெரிய அகல் விளக்குகள் நிறைய நெய்யூற்றி தீபம் ஏற்றக்கூடியது வந்துட்டு வழக்கம் ஐந்து அப்படின்றது பஞ்சபூதங்களை வந்து குறிக்கும் பஞ்சபூதங்களுக்கு தலைமையாக விளங்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை வழிபாடு செய்வதற்கு தான் இந்த மாதிரி பரணி தீபம் வந்து ஏற்றப்படுது கோவிலை பொறுத்த வரைக்கும் அதிகாலையில் ஏற்றப்படும் தீபம் மிகவும் விசேஷமானது ஆனால் நாம் இந்த பரணி தீபத்தை நம்ம வீட்டில் காலையில் ஏற்றுறதை காட்டிலும் மாலை நேரத்தில் ஏற்றி தான் வந்து வழிபாடு செய்ய வேண்டும் அதாவது திரு கார்த்திகை திருநாளுக்கு முதல் நாள் மாலை இந்த தீபத்தை நம்ம

சிவபெருமானுடைய அடியையும் முடியையும் காண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுந்தது அதாவது அடிப்பகுதியையும் உச்சியின் தலைப்பகுதியையும் காண முடியுமா அப்படின்றதா இவங்க இருவருக்குமான வாதம் இதற்காக பிரம்மதேவர் அன்ன பறவை வடிவுல வந்து மேலே போயும் விஷ்ணு வாராக வடிவம் எடுத்து பூமிக்கு கீழே போயும் ரெண்டு பேருமே முயன்று பார்க்கிறாங்க ஜோதி ரூபமாக இருக்கக்கூடிய சிவபெருமானே மும்மூர்த்திகளில் பெரியவர் அப்படின்றது அந்த நாளில வந்து உணரப்பட்டது விஷ்ணு சிவன் பிரம்மா இந்த மூவருமே ஒரே ஸ்வரூபம் இவங்க போட்டிகள் எழுந்ததும் உலகிற்கு தத்துவத்தை உணர்த்துவதற்காகவே ஜோதி ரூபமாக விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய ரூபத்தை மற்றவர்களும் காண செய்ததா புராணம் வந்து வந்து சொல்லுது இது நிகழ்ந்தது இந்த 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 தான் தான் அவரை வணங்குவதற்காக தீபம் வீட்டில் ஏற்றும் விளக்கில் பசுனை ஊற்றி தீபம் ஏற்றினா உங்களை வெல்வதற்கு யாராலும் முடியாது அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியது இந்த பரணி தீபம் ஒருவர் தெரிந்தோ தெரியாமலோ எவ்வளவோ தவறுகளை செய்கிறார்கள் அதிலிருந்து விமோச்சனம் பெற செய்கிறதுக்கு கார்த்திகை மாத பௌர்ணமி அன்னைக்கு ஏற்றக்கூடிய பரணி தீபத்தை நாம வீட்டிலும் முறையா ஏற்றி வழிபாடு வந்து செய்யலாம் அதை எப்படி ஏற்றணும் எத்தனை தீபம் வந்து ஏற்றணும் எந்த நாள்ல எந்த நேரத்துல ஏற்றணும் அது குறித்து இப்ப நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் ஐந்து புதிய மண் விளக்குகள் வாங்கி இந்த தீபம் வந்து ஏற்றது வந்துட்டு சிறப்பு ஐந்து புதிய மண் அகல் விளக்குகள் வாங்கி வச்சுக்கிறோங்க பரணி தீபத்தன்னைக்கு தனித்தனியா ஐந்து விளக்குகள்ல ஏற்றுவது வந்து ரொம்பவே வந்து விசேஷம் வீட்டுல வழக்கம் போல பூஜை புனஸ்காரங்கள் செய்தாலும் தனியா ஒரு தாம்புல தட்டுல மலர்களை பரப்பி அதன் மேல மஞ்சள் குங்குமம் இட்ட அகல் விளக்குகளை வைத்து நெய்யூற்றி தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்யலாம் பரணி தீபத்தினைக்கு நாம ஏற்றக்கூடிய விளக்கானது எண்ணெயை தவிர்த்து நெய்யினால் ஏற்றினால் மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் நம்மளுடைய வீடுகள்ல நம்மளுடைய முன்னோர்கள் மற்றும் நமது நலனுக்காக பரணி தீபம் வந்து ஏற்றணும் கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரம் அன்று எவரொருவர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறாங்களோ அவரும் அவரது முன்னோர்கள் மற்றும் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட்டு எமவாதனை இன்றி நலமோடு வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது அது மட்டுமல்லாம மார்கழி மாதம் தேவர்களுடைய விடியற்னால அதற்கு முன்னாடி வரக்கூடிய கார்த்திகை மாதம் அவங்களுக்கு இருளா வந்துட்டு இருக்கும் அந்த சமயத்துல நம்ம வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் நீங்கி தேவர்களுடைய அருள் வந்து கிடைக்கும் குறிப்பா மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது இந்த வருடம் பரணி தீபம் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமையோடு கூடிய குபேர பரணி தீபமா வந்துட்டு வர இருக்கு டிசம்பர் டிசம்பர் தேதி தேதி காலை காலை மணி மணி நிமிஷத்துக்கு பரணி நட்சத்திரம் வந்து துவங்கி நிமிஷம் வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு யமதர்ம ராஜாவுக்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நாம வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பம் இல்லாமல் வாழ அன்று மாலை ஆறு மணிக்கு பிறகு நம்ம வீட்டிலும் பரணி தீபம் ஏற்றி

கோவில்கள்ல எப்ப வந்து ஏற்றுவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை திருக்கார்த்திகை தீபம் அன்று அதிகாலை மணிக்கு வந்து இந்த பரணி தீபம் வந்து ஏற்றுவாங்க கோவில் ஏற்ற முறை நாம வந்து சொல்லியாச்சு வீட்டுல இந்த பரணி தீபத்தை எந்த முறையில ஏற்றணும் அப்படின்னு வந்து பார்த்தா வழக்கமா நாம வீட்டுல நிலைவாசல்ல ரெண்டு தீபங்களும் பூஜை அறையில விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்யணும் அதோடு தனியா ஒரு தாம்பளத்துல ஐந்து விளக்குகளை வட்ட வடிவில் வைத்து தீபம் வந்து ஏற்றணும் அனைத்து விளக்குகளும் அனைத்து திசை நோக்கி எரியும் அப்படின்றதுனால இந்த தீபத்துக்கு திசை கணக்கு வந்து கிடையாது ஐந்து அப்படின்றது பஞ்ச பூதங்களும் நமது உடலிலும் வெளியிலும் சரியாக இருந்து நமக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காகவும் சிவபெருமானுடைய பஞ்ச தொழில்களை நாம ஐந்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு பரணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது லிங்கம் வைத்திருப்பவர்கள் லிங்கத்துக்கு வந்து அற்புதமான மந்திரத்தை நூத்தி முறை வந்து உச்சரித்தால் செய்த பாவங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது பரணி தீபத்தை ஏற்றி இந்த ஒரு வேண்டுதலை மறக்காம இந்த வந்து உங்க வீட்டில் இறந்த பெரியவர்கள் யமலோகத்துல இருந்தால் அவர்கள் அந்த இருளிலிருந்து விலகி அவங்களுக்குன்னு ஒளிமிக்க ஒரு இடம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு அவங்க செய்த பாவங்கள் நீக்கி அவர்களும் மேலோகத்துல நிம்மதியான ஆத்மாவாக வாழ அருள் புரிய வேண்டும் காலத்துக்கு அப்புறமாவும் ஈசனுடைய திருவடியை அடைந்து அந்த மேலுலக வாழ்க்கையில் இருளே இல்லாத வரம் வேண்டும் அப்படின்னும் இந்த தீபத்தின் முன்னாடி அமர்ந்து நீங்க வந்து வேண்டிக்கணும் இதனால இந்த பூலோகத்துல நீங்க தெரியாம செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கி வாழக்கூடிய வாய்ப்பை வந்து பெற முடியும் உங்க வீட்டு இறந்த பெரியவர்களுடைய ஆத்மா வந்து சாந்தியடைந்து அவங்க மேலுலக இருளிலிருந்து அகல இதைவிட நீங்க பெரிதாக அவங்களுக்கு வேறு எதையுமே வந்து செய்ய முடியாது அத்தகைய அதிசக்தி வாய்ந்த இந்த பஞ்சபூதங்களின் சக்தியை தரக்கூடிய பரணி தீபத்தை இன்றைய தினம் நீங்களும் உங்க வீட்டுல வந்து ஏற்றி சிவபெருமானின் பரிபூர்ண அருளை வந்து பெற்று ஒரு வளமான வாழ்க்கையை அனைவரும் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன் இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும் இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்